கழிச்சு தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சு பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க ரெண்டு அமைச்சர் இருக்கிறாங்க ஒரு அமைச்சர் இங்கிருந்து ஓடுனவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஏதாவது அங்க போய் பேசிட்டு இருக்காரு இந்த சொல்லக்கூடாது சொல்லித்தான் ஆக வேண்டும் வேற வழி இல்ல பா உழைக்கிற நாய்க்கு பிஸ்கட் போட்டா கவிக்கிட்டு பாரு அப்படி சில பேர் இருக்கிறாங்க என்ன பண்ணு சிலது எவ்வளவு மட்ட ஏங்க இங்கே வந்திருக்கின்றவர்கள் பொதுமக்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் என்றால் அவன் உடம்பிலே ஓடுகின்றது பொன்பல சம்பல் புரட்சி தலைவர் என்ற மாமனித ரத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்களால் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடையாளம் காணப்பட்டவர் இங்க இருக்கின்ற அமைச்சர் ஒருவர் இங்க இருக்கின்ற தொண்டன் இரவல் பாலாவு இரவு என்று பகல் என்றும் பாராமல் சொந்த வேலைகளை விட்டு ரத்தத்தை வீரியா சிந்தி உழைத்து அவருக்கு எம்எல்ஏ என்ற அடையாளத்தை கொடுத்தாங்க அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அடையாளத்தை வச்சு தானே நீ மாற்று கட்சிக்கு போய் சொந்த கட்சி ஏற்கனவே இருந்த கட்சி விமர்சனம் செய்கிறீங்க மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா நன்றி கேட்ட அல்லவா உனக்கு எப்படி அடையாளம் காட்டப்பட்டார் திமுக என்ற கட்சி எம்எல்ஏ அமைச்சர் ஆனீங்க கூட என்னை பற்றி பேசுகிறார் நீ பேசுறத பத்தி எனக்கு கவலை இல்லை நல்ல மனிதர் பேசுனா கேட்கலாம் மனிதனா பிறந்தா சூடு சொரண வேணும் எதுவுமே பேசுறது எதுவுமே இல்லாத பேசுறத பத்தி கவலைப்படக்கூடாது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோடான கோடி தொண்டல் இருக்கிறான் என்று சொன்னால் பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவளுக்கு எதுவுமே இல்லை தொண்டல் என்ற அந்தஸ்து மட்டும்தான் இருக்குது இன்னைக்கும் அவன் இந்த இயக்கத்துக்காக உழைத்து கொண்டிருந்தான் அவன் தான் மனிதன் அவன் தான் உண்மையான மனிதன் இன்னைக்கு மனிதராக பிறந்தால் மட்டும் போதாது அதற்கு தகுதியை பெற வேண்டும் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு இருக்குது இங்க இருந்து வெளியே போன மனிதனுக்கு மனிதன் என்ற தகுதியை இழந்தவர் போல தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குது ஆறாயிரம் மதுக்கடைகள் இந்த ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வைக்கிறாங்க ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக விலை வச்சு விற்பதாக தகவல் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த பத்து ரூபா அதிகமாக கொடுத்து இந்த டாஸ்மாக் கடையில் வாங்குறதுனால பதினஞ்சு கோடி ரூபா இன்றைக்கு மக்களுடைய பணம் மேலிடத்துக்கு சொல்கிறாங்க யார் செந்தில் பாலாஜி சவுண்டு பாலாஜின்னு பாலாஜன் இருந்தார் அவர் தான் இந்த திட்டத்தையே துவக்கி வச்சார் ஏன்னா அண்ணா திமுக யார் யார் போறாங்களோ அவரெல்லாம் இப்படிப்பட்ட வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க திமுக கட்சிக்காரர் திமுக மேலிடம் பயன்படுத்துது அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடினா மாதத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி அப்படின்னா இந்த நாலு வருஷத்துல இந்த பத்து ரூபா வசூல் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி முகமாக வந்துடுச்சு இப்படி கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா சொல்லுங்க சித்தமிழில் எழுச்சி பயம் புயலா மூணு பல வருஷம் கழிச்சு நினச்ச கனவு நிஜமாக நடந்தாச்சே